உடல்கள் இருக்கக்கூடிய பகுதிகள் ஐடென்டிஃபை பண்ணப்பட்டாலும் எத்தனை இந்த குறிப்பிட்ட சடலங்கள் அங்கு இருப்பது, ஒரு மூன்று சடலங்களுக்கு மேல ஒரு இடத்துல இருப்பது வந்து ஐடென்டிஃபை பண்ணப்பட்டிருக்கு. அதனால அந்த மீட்பு பணிகள் வந்து அந்த இடத்தில் வந்து தற்போது துரிதப்படுத்தப்பட்டிருக்கிறது. நந்தா.
திருவண்ணாமலையில் நிலச்சரிவில் சிக்கிய மூன்று பேரின் உடல்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஏழு பேர் இடிபாடுகளில் சிக்கியிருப்பதாக அஞ்சப்படும் நிலையில் அதிலிருந்து தற்போது மூன்று பேரின் உடல்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மீட்பு பணிகள் நடைபெற்று வரக்கூடிய சூழல்ல இரவு சூழ்ந்திருப்பதால் மீட்பு பணிகளில் தோய்வு ஏற்படுமா என்று மறுபுறம் அச்சம் இருக்கிறது. அதே நேரத்தில் இரவுக்குள்ளாக இந்த மீட்பு பணிகளை முழுமையாக முடிக்க வேண்டும் என்ற முனைப்பில் தேசிய பேரிடர் மீட்புப் படை அதிகாரிகள், மாநில பேரிடர் மீட்புப் படை அதிகாரிகள், தீயணைப்புத்துறை வீரர்கள், மாவட்ட நிர்வாகம் உள்ளிட்டோர் தொடர்ச்சியாக களத்தில் பணியாற்றி வரக்கூடிய சூழலில் மீட்பு பணிகள் அப்படின்றது மிகப்பெரிய சிக்கலாகவும் சவால் நிறைந்ததாகவும் இருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழகத்தையும் சோகத்தில் ஆழ்த்திருக்கக்கூடிய திருவண்ணாமலை சம்பவத்தில் தற்போது வரை மூன்று பேரின் உயிரற்ற உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. களத்தில் மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தேசிய பேரிடர் மீட்பு படையினுடைய உறுப்பினர் திரு கணபதி இணைகிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கங்க
என்ன மாதிரியான சிக்கல்களை அங்க சந்திச்சுட்டு இருக்கிறீங்க? மீட்பு பணிகள் நிறைவடைறதுக்கு இன்னும் எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்ளும்?
சார். வணக்கம். நான் அங்கே இல்லை ஆக்சுவலாக. ஹலோ.
சார் நீங்க தொடரலாம். இது போன்ற ஒரு சம்பவத்துல தேசிய பேரிடர் மீட்பு படை அதிகாரிகள் எப்படியான சிக்கல்களை சந்திப்பாங்க? தொடர்ச்சியாக அங்க இருக்கக்கூடிய நிலவரம் எப்படியாக இருக்கும்?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு லேண்ட்ஸ்லைட் ஆகும்போது ஒரு பர்டிகுலர் டைரக்ஷனில் இந்த மூவ்மெண்ட் இருந்திருக்கும்.